So இது எல்லாமே பூனம் சாரீஸ். ரெகுலர் வீட்டில் கட்டிக்கிற பூனம் சாரீஸ். கிஃப்டிங் பர்பஸ்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஷிபோரி பார்டர், ப்ளூல shibori pink border, pallu and blouse. Take any two sarees only for 499 with a violet color combination, pallu and blouse. The saree and this is the printed blouse. Take any two sarees only for 499. நான் இப்போ காமிக்க போற saree collectionsல எதுனாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுல இது எல்லாமே கலர்ஸ். Only for 499. 499 மட்டுமே. குட்டி குட்டி floral designs. This is the pallu and this is the blouse. Any ரெண்டு saree எடுத்துக்கிட்டீங்கன்னா 499 plus சாரீஸ்ல இது எல்லாமே colours. Only for 499. ரெண்டு saree 499. This is the blouse. Take any two sarees combo offer 499 plus shipping. எந்த சாரினாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. ரெகுலர் டெய்லி அண்ட் ரெகுலர் வேர்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். கிஃப்டிங் பர்பஸ்க்கு கூட நீங்க இதை யூஸ் பண்ணலாம். பல்லு அண்ட் பிளவுஸ். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பூனம் சாரீஸ். ஸோ அடுத்தது இது லெஹேரியா பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பூனம்லயே லெஹேரியா பிரிண்டட், நல்ல ஒரு green and dark green combination. This is the pallu. Sorry, pallu வந்து running pallu and this is the blouse. இருக்கு. சி ப்ளூல ஃபுல்லா டியூலிப் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு மட்டும் ஒரு ஃபிளாரல்ஸ் வந்து டியூலிப் ஃபிளாரல்ஸ். இது எல்லாமே Poonam daily and regular wear sarees. ரெண்டு சாரி 499 மட்டுமே. This is a printed blouse. இது எல்லாமே daily and regular wear sarees. This is the pallu and this is the printed blouse. Only for 499. ரெண்டு saree 499 plus shipping. அதுலயே பாருங்க, இது லாவெண்டர் கலர். எல்லாமே டெய்லி ரெகுலர் வேர் சாரீஸ் தான். This is the pallu and this is the printed blouse. 99 தான். இதெல்லாம் சூப்பரா இருக்கு சாரி. ஷாப்ல போய் எடுத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு சாரியே உங்களுக்கு 650 ரூபா 550 ரூபாய்க்கு கம்மி கிடைக்கவே கிடைக்காது. ரெண்டு சாரி 499 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. டப்புன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. பிரிண்டட் பிளவுஸ் ரெண்டு சாரி 499 மட்டுமே. Regular wear crepe silk saree. நல்ல ஒரு blue colour. This is the pallu and this is the blouse. Pallu and blouse. Any two sarees, select any two sarees only for 499 plus shipping. படைக்கிறதுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி கட்டம் காட்டன் சாரீஸ் தான் வாங்கி வச்சு படைப்பாங்க. சரி, அதுக்கு வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சாரி 499 மட்டுமே. நீங்க ஒரு பூனம் ஒரு காட்டன் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். Pallu and blouse. Sorry, this is pallu and this is blouse. Available இருக்கு. Take any two sarees 499. Pallu and foil mirror work பண்ண பிளவுஸ்.
லினன்ல டிஜிட்டல் பிரிண்டட் சாரி நல்லா இருக்குல்ல? நல்ல ஒரு lime yellow, pink and green combination. This is pallu of the saree and this is the blouse. Only for 599. Take any two sarees, 599, free shipping. White தேவையில்லை. Semi Kota Doria with contrast border. This is the pallu and this is the blouse. 599. Any two sarees, 599 plus shipping. Wow, இது பாருங்க, பேபி பிங்க். ஃப்ராக் கஸ்டமைசேஷன் கூட நீங்க பண்ணிக்கலாம். Soft digital linen printed pallu and blouse. Green with orange combination. Take any two sarees, 599 plus shipping. இது பாருங்க, செமி கோட்டா டோரியா. நல்ல ஒரு ப்ளூ கலர் மல்டி கலர் காம்பினேஷன்ல florals and border. This is the pallu and this is the blouse. இதுல kalamkari mango design and border. Teachers cotton கூட சொல்லுவாங்க இதை. This is the pallu and this is the blouse. சூப்பரா இருக்கு. பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டு வேர் பண்ணா வேற லெவல். ரெண்டு சாரி 599 மட்டுமே. வாட்ஸ்அப் கனெக்ட் ஆயிருக்கு, உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. நல்ல super bright colour. Uniform sarees வேணும்னாலும் கிடைக்கும். பல்லு அண்ட் பிளவுஸ் எதுல வேணும்னாலும் உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலும் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே 599 combo. This is pallu and this is the blouse.